Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். எஸ், கர்போ டர்போ ஜீதுவோம். புரிஞ்சிருக்குமா யாருன்னு? KKR தான். எஸ், பிளேயிங் லெவனை பார்த்துடலாமா? அப்படியே ஒரு அனலைஸ் பண்ணிடலாம் அவங்க டீமை பற்றி. மேஜர் டிசப்பாயின்மெண்ட், ராசல் த மாசல் ரிட்டையர் ஆகிட்டார். ஆமாம், பவர் கோச் ஆகிட்டார், பவர். எஸ், அண்ட் மூணு வாட்டி கப்பு ஜெயிச்சிட்டாங்க, two thousand twelve, fourteen and twenty four. Yes, இந்த வாட்டி டீம் ரொம்ப பேலன்ஸ்டாக தெரியுது. போன வாட்டி தான் வெங்கடேஷ் ஐயர் இருபத்தி மூணு கோடி சம்திங் வாங்கி வச்சுட்டு பேட்டிங் bowling எல்லாத்தையுமே சொதப்பி விட்டாங்க. அதன் விளைவு தான் எட்டாம் நம்பரில் போய் நின்னது. நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வேணும், எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வேணும், இந்த சோ கால்டு அனலிஸ்ட்லாம் பேசுகிறாங்களே சார் அப்படின்னு நீங்கள் போன சீசன் நம்ம டீம் தான் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் பத்தாவது நம்பரில் போய் நின்னோம். ரைட், இப்போ க்ரீன் அண்ட் பத்திரான் எடுத்ததுக்கப்புறம் ரொம்ப டேஞ்சரஸ் சைடாக மாறிடுச்சு இந்த KKR. டெஃபினெட்லி டாப் ஃபோருக்கு வந்துடுவாங்க என்னோட அசம்ஷன் படி. ரசல் இல்லாத குறைய க்ரீன் பண்ணிவிடுவார். ஆமாம், க்ரீன் எடுத்தாங்களா இருபத்தஞ்சு கோடி இருபது லட்சத்துக்கு. ரைட், இப்போ பேட்டிங் ஆர்டர் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஃபின் ஆலன் ஃபஸ்ட்டு எழுதிருங்க அவர் பேர். ஆமாம், விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். முதல்ல ஃபில் சால்ட்லாம் இருந்தார், அவரும் அப்படி தான் wicket keeping batsman. Quinton de Kock wicket keeping batsman, opener, more over more than that. ஆமாம், இவர் வந்து நியூசிலாந்தில் இது வரைக்கும் விளையாண்ட பிளேயரில் பெரிய பிக் ஹிட்டிங் பிளேயர்னா இவர் தான் ஃபின் ஆலன். நான் பார்த்துருக்கேன் எங்கள் பீரியடில் கிறிஸ் கெயின்ஸ்னு ஒருத்தர் இருந்தார், அவரான மிடில் ஆர்டர். இவர் ஓப்பனிங்கில் வந்து ஃபின் ஆலன் டமால் டிமில் very good attacking player, very good keeper also. And அவர் வந்து ஹியூஜ் டிமாண்ட் அவருக்கு உலகம் ஃபுல்லாகவே, ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட்டுக்கு சொல்கிறேன். நூற்றி அறுபத்தி டி டுவெண்ட்டி மட்டுமே நூற்றி அறுபத்தி மூணு விளையாடி இருக்காருங்க. நாலாயிரத்தி ஐநூற்றி பத்து run, highest score one fifty one, strike rate of one seventy four point forty, நாலு ஹண்ட்ரடு முப்பது ஃபிஃப்டி, நானூற்றி பத்து ஃபோர், இரநூத்தி எண்பத்தெட்டு சிக்ஸ், எழுபத்தஞ்சு கேட்ச், ரெண்டு ஸ்டம்பு. எஸ், ஹியூஜ் டிமாண்டுனால எங்கே டிமாண்டுங்க வந்து யூஎஸ்ஏ நடக்கல மேஜர் லீக் அதில் விளாட்றாரு. யூகே இங்கிலாந்தில் வந்து ஹண்ட்ரட் பால் அது விளாட்றாரு. ஆஸ்திரேலியாவில் பிக் பேஷ், ஐபிஎல்ல கொஞ்ச நாள் ஆர்சிபிக்கு விளையாண்டாரு, ரெக்கார்ட் ஞாபகம் இல்லை. So is a very good buy அவங்க. ரைட், இவங்க ஓப்பனிங் வந்து இப்படி தான் இருக்கும். ஃபின் ஆலன் our right hander, Sunil Narine left hander, right and left combination very good. Sunil நாராயணை வந்து யாருமே ப்ரெடிக்டே பண்ண முடியாது எப்படி விளையாடுவார்னு, how you will bat, எப்படி விளையாடுவார்னு அவராலே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி பிளேயருக்கெல்லாம் bowling போகிறது ரொம்ப danger. Sunil Narine and Finn Allen. Number three Rahane. I mean இந்த ஹோல் டீமே காம் அண்ட் குவாய்ட்டாக வச்சுருப்பார், அமைதியாக. இந்த துள்ளல் கிள்ளல்லாம் வேணாமா, அமைதியாக நம்ம விளையாடுவோன்னு. அண்ட் மேட்ச் சுச்சுவேஷன் ரொம்ப நல்லா ரீட் பண்ணக்கூடிய ஒரு Rahane. ஒரு வாட்டி ஞாபகம் இருக்கு, ஆஸ்திரேலியாவிலேருந்து விராட் கோலிலாம் வந்துட்டார் இப்போ ஒரு வாட்டி டெஸ்ட் சீரீஸில் இவர் தான் லீட் பண்ணார், க ஜெயிச்சாங்க சீரீஸு. ஆமாம், அப்போது டூ தௌசண்ட் எயிட்டீன் நினைக்கிறேன். அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்காலேயும் ஒரு வாட்டி. வெரி குட் பிளேயர் ஆல்சோ. இப்போல்லாம் ரன் பால் இல்லை, ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஸ்ட்ரைக் ரேட் விளையாடுறார் Rahane captain. Very good decision Rahane அவங்க ரீட்டைன் பண்ணது, ரிலீஸ் பண்ணாமல். காமா வேணும் உங்களுக்கு. இருபது ஓவரில் ஒரு ரெண்டும் லாக் பண்ணி வச்சிருப்பாரு. ரன்னிங் பிட்வீன் விக்கெட் ஆகட்டும், மேட்ச் அனலைஸ் பண்ணதெல்லாம் பிரமாதம். அப்புறம் நம்பர் ஃபோரில் இந்த பையன் ரகுவன்ஷி, இருபத்தொரு வயசு தான் ஆகுது அந்த பையனுக்கு. இன்னும் நிறையா விளையாடணும். ஆல்ரெடி நானூற்றி அறுபத்தி மூணு ஐபிஎல் ரன் எடுத்து வச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டாக ஒன் ஃபார்ட்டி ஃபோரு.
நாற்பத்தாறு ஃபோரு பத்து பதினாறு சிக்ஸ் அடிச்சிருக்காரு KKR உக்கு தான். அதுவும் இல்லாமல் இவர் right hand batsman plus left arm orthodox bowler part time. ஏன்னா உங்களுக்கு பார்ட் டைமராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரகுவன்ஷி. அஞ்சு கேமரூன் கிரீன் எடுத்தோம்ல இருபத்தஞ்சு கோடிக்கு. ஹைப்டு காஸ்ட்லி ஆஷஸ் வின்னர். இன்றைக்கி தான் ஆஷஸ் ஜெயிச்சாங்க அவங்க, த்ரீ ஜீரோ ஆயிடுச்சு. ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும். Any day is a very good player. பார்ப்போம். அதுவும் டி டுவெண்ட்டியில் கேட்கணும், ஆறு ஏழு ஓவர் நின்னாலே போதும், ஆட்சிக்கு தூள் கிளம்பிடுவார். நம்பர் சிங் நம்மால் Rinku Singh, S T twenty world cup ஸ்குவாடில் எடுத்திருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்கா சீரீஸில் தான் எடுக்கல. But you know confidence level அவர் எப்போதுமே பயங்கரம். அஞ்சு சிக்ஸ் அடிச்சார். Very good player under pressure. And first gear வந்து ஸ்ட்ரைட்டாகவே ஃபிஃப்த் கியர் போடக்கூடிய ஒரே ஆள் அவர் தான் ரிங்கு சிங். ஆமாம், பேட்டிங்கில் சொல்கிறேன். நம்பர் செவன் ரமன்தீப் சிங், அவரும் ஒரு Singh, bat ball gun fielder, best fielder அவர் இந்த லெவன்லேயே. ஆமாம், அவர் வந்து ரெஸ்கியூ நல்லா பண்ணுவார் உங்களுக்கு. Suppose fifty five for five அப்படி ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், இவர் டெய்ல் எண்டரை வச்சு நல்லா ரொட்டேட் பண்ணி ஸ்கோர் ஏற்ற முடிவார் ஒன் ஃபார்ட்டி வரைக்கும் ஃபைட்டிங் ஸ்கோருக்கு. அந்த அளவுக்கு is good. Number seven இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப மெயின் மிச்சல் ஸ்டார்க்கோட இந்த ரெண்டு பேர் தான், ஹர்ஷித் ராணா அண்ட் வைபவ் அரோரா. ரெண்டு பேருமே fast bowlers. T twenty world கப்பில் இருக்கிற வர ஹர்ஷித் ராணா அண்ட் நிறைய இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஹர்ஷித் ராணா வந்து பவுன்ஸ் அண்ட் மூவ்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்கும் ஈடன் கார்டன் பிச்சில் அவருக்கு. அதே மாதிரி வைபவ் அரோரா வந்து நல்ல கண்ட்ரோல் வித் நியூ பால், புது பாலில் கண்ட்ரோல் கண்ட்ரோல் இல்லை வலிக்கிடுச்சு அப்படின்னு வைடாக அஞ்சு ரன் போகாமல் பை ஃபோரு கரெக்டாக கண்ட்ரோலோட போவார், நியூ பாலில் போடுறதாகட்டும். So Harshit Rana, Vaibhav Arora can complement each other very well. Harshit Rana batting பண்ணுவார். Number ten Pathirana, yes, slinger Malinga. அவர் இன்ட்ரடக்ஷன் தேவையில்லை, அவங்க எல்லாருக்குமே தெரியும் அவர் யார் என்ன ஏதுன்னு. நம்பர் லெவன் நம்ம வரு யா வருண் சக்கரவர்த்தி, மெஜிஷியன் வித் the ball. Our T twenty world cup ஸ்குவாடில் இருக்கார். என்னோட இவர் இம்பாக்ட் பிளேயர் வந்து உம்ரான் மலிக். நாலு பேர் இன்னும் ஓவர்சீஸ் பிளேயர் இருக்காங்க, யாருன்னு கேட்பீங்க. ரச்சின் ரவீந்திரா சிஎஸ்கே வேணாம்னு அமிச்சாங்களா, அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. Rahane வேணான்னு தான் அமிச்சாங்க, அவர் அங்கே போயிட்டா இருக்கும். அப்புறம் ரோவ்மன் பவால் அண்ட் முஸ்தபிசுர் ரஹ்மான், அவரு சிஎஸ்கேல இருந்தவர் தான். டிம் சைஃபர்ட். இந்த நாலு ஓவர்சீஸ் பிளேயர் தேவைப்பட்டால் அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஃபாஸ்ட் பாலிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹர்ஷித் ராணா, வைபவ் அரோரா, பத்திரானா, கேமரூன் கிரீன் இந்த லைனப்லேயே சொல்கிறேன். ஸ்பின் பார்த்தீங்கன்னா sunilnaraine, வருண் சக்கரவர்த்தி அண்ட் அந்த ரகுவன்ஷி தேவைப்பட்ட அவரும் போடுவார், ரமன்தீப்பும் போடுவார். They have lot of options. And இவங்களோட சப்போர்ட் ஸ்டாஃப் இருக்குல்ல, அதான் ரொம்ப முக்கியம். இப்போ பேரை சொல்கிறேன் பாருங்கள், சும்மா பேரை கேட்டால் அந்த இல்லை அந்த மாதிரி. ராசல் தமாசல் அவர் மட்டும் இல்லை, அவர் only for power power hitting அவர் பார்த்துப்பாரு. டிஜே பிராவோ சாம்பியன் சாம்பியன் அவர் சிஎஸ்கேலேருந்து போனவர், அவர் இருக்கார். ஷேன் வாட்சன் அவரும் சிஎஸ்கேலேருந்து போனவர் தான், அவர் இருக்கார் ஷேன் வாட்சன். அப்புறம் டிம் சவுத்தி அவரும் நியூசிலாந்து ஃபாஸ்ட் பாலர், அவரும் சிஎஸ்கேல ஒரு பீரியட் விளையாண்டவர். ஆமாம், இவங்க எல்லாமே சிஎஸ்கேல விளையாண்ட பிளேயர்ஸ். அங்கே இப்போ வந்து கோச்சிங் ஸ்டாஃப், சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் ஆகிட்டாங்க. அதுவும் இல்லாமல் Abhishek Nayar very good, தேவ வெரி குட் சார், டெஃபினெட்லி டாப் ஃபோரில் பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அண்ட் ராசல் த மசல் இல்லைனாலும் பரவாயில்ல உங்களுக்கு. Green is more reliable than Russell the muscle. Russell வந்து நாலு மேட்ச் வேணால் வின் பண்ணி கொடுப்பார், பத்து மேட்ச்சில் இவர் க்ரீன் கண்டினியூ பதினாலு மேட்ச் வேணால் ஆறு ஏழு மேட்ச்சில் இவருக்கு வின்யூ. ரைட், அப்டேட் பண்ணி உங்கள் சொல்லுங்கள். பொறி பார்த்த பின்னாடி like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.